வணக்கம். சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைய உள்ள இடத்திற்கு அருகில் பறவைகள் சரணாலயம், திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் வரலாற்று புராதன சின்னங்கள் அமைந்துள்ளதால் சுண்ணாம்பு கன்கர் சுரங்கத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சியில் அமைந்துள்ள தனியார் சிமெண்ட் நிறுவனத்திற்கு சொந்தமாக அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கீழப்பழூர் மற்றும் சேனாதிபதி ஆகிய கிராமங்களில் சுண்ணாம்பு கல் சுரங்கம் அமைந்துள்ளது. இந்த சுரங்கத்திலிருந்து சுண்ணாம்பு கன்கர் எடுப்பதற்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் தமிழ்நாடு சுற்று சுற்றுச்சூழல் துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் கீழப்பழூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இளவரசன் என்ற சமூக ஆர்வலர் பேசும்பொழுது, சுண்ணாம்பு சுரங்கம் அமைய உள்ள இடத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு சுற்றுலா தலங்களோ வழிபாட்டு தலங்களோ புராதன சின்னங்களோ இருக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசாணை உள்ளது. ஆனால் தற்பொழுது சுண்ணாம்பு கன்கர் சுரங்கம் அமைய உள்ள இடத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், புவிய புவியியல் ஆய்வாளர்களின் மெக்காவாக கருதப்படும் திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான புராதன சின்னமாக விளங்கும் கோயில்கள் ஆகியவை அமையப்பட்டுள்ளது. எனவே சுண்ணாம்புக்கல் சுரங்கத்திற்கான அனுமதி தந்தால் இவற்றின் தொன்மை பாதிக்கப்படும். எனவே சுண்ணாம்பு கன்கர் சுரங்கத்திற்கு தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அனுமதி வழங்கக்கூடாது என வலியுறுத்தினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அவங்களே கொடுத்துருக்காங்க, ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர்ல கரவெட்டி சரணாலயம் இருக்கு அப்படின்னு. இப்ப கரவெட்டி சரணாலயங்களுக்கு பல நாடுகளிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பறவைகள்லாம் வருது. இது ஒரு நம்ம தமிழக அரசா பறவை கர கரவெட்டி சரணாலயம் பாடப்புத்தகத்துல நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இப்படி ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமா இருக்கிற இதை பத்து கிலோமீட்டருக்குள்ள எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனா இப்ப ஏழு கிலோமீட்டர்ல இங்க கரவெட்டி சரணாலயம் இருக்கு. அப்புறம் நம்ம பழுவேட்டையர்களால் கட்டப்பட்ட ரெண்டாயிரம் பழமையான ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோயில் இருக்கு. தொல்லியல் துறை வந்து அந்த கோயிலை எடுத்து ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக நமது திறந்தவெளி அருங்காட்சியகம் இருக்கு. இந்த அருங்காட்சியகம் வந்து கீழப்பழுவூர்ல அந்த அருங்காட்சியகம் வந்து அந்த திறந்த வெளியா இருக்கிறது வந்து உலகத்திலேயே ரெண்டு இடத்துல தான் இருக்கு. அது தமிழ்நாட்டுல ஒண்ணு. இந்த அதிக இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டியதுன்னு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதை அதை தலை அதை வலியுறுத்தி தான் இப்ப வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கும்போது அந்த அருங்காட்சியகத்துக்கு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள தான் வந்து இந்த சுரங்கம் இருக்கு. இந்த இப்படிலாம் வந்து இருக்கு. இதெல்லாம் மறைச்சு இந்த ஆய்வறிக்கை வந்து ரெடி பண்ணிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இந்த சுரங்கம் வந்து சிறிய சுரங்கம் அப்படின்னு ஒரு வலியுறுத்துறாங்க.
நம்மளுக்கு சின்ன தவறா இருந்தாலும் பெரிய தவறா இருந்தாலும் தவறு தவறு தான் இருந்தாலும் தவறு தான், பெரிய தவறா இருந்தாலும் தவறு தான் அப்படிங்கிறது அந்த பார்வையில இந்த சுரங்கத்தை வ- இந்த சு- இந்த சுரங்கத்தை பார்த்து இது மேல நடவடிக்கை எடுக்க ந- நடவடிக்கை எடுத்து இது மாதிரி சுரங்கங்களுக்கு அஹ், தடை விதிக்கணும். மேலும் அரியலூர்ல.